அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, விஜயை பிடிக்குமா, இல்லை க்யூட்டான நம்மளோட வெண்பா குட்டியை பிடிக்குன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட ராஜேஸ்வரி, அதாவது விஜயோட அக்கா, ஃபேஷியல் பண்ணுறதுக்காக சுடுதண்ணி வச்சு கொடுக்க சொல்லி ரொம்பவும் மல்லி இன்சல்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட நளினி அம்மா வந்துருந்தாங்க, அவங்க மல்லியோட பெரியம்மா. அதனால் இந்த வேலைலாம் நீ ஏன் செய்கிறன்னும் போது நம்மளோட மல்லி பெருந்தன்மை, இல்லை பெரியம்மா நம்ம செய்யலாம் விடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே அந்த சுடுதண்ணியை காலை கழுவுன சுடுதண்ணியை எடுத்துகிட்டு போகும்போது காலை தட்டி விட்டு மல்லி மேலே கொட்ட விட்டுறாங்க. இதை பார்த்து நம்ம நளினி அம்மா அடுத்ததான் இவங்களுக்கு ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு ப்ளீச்சிங் பவுடர் ஃபேஷியல் பவுடரில் கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டு பெரிய இஷ்யூ ஆகிடுச்சு. அதாவது இன்ஃபெக்ஷன் ஆகி முகம் ஃபுல்லாக எல்லாம் அலர்ஜி மாதிரி புண்ணாயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலேயும் நம்மளோட விஜய்கிட்ட சொல்லும்போது இதெல்லாம் வந்து வெளியே சொல்லலை. நம்ம ரஞ்சிதா இதை காதில் கேட்டு ரொம்பவும் ஷாக் ஆகிட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட மல்லியும் விஜயும் ஒன்று சேர்றதுக்கு நம்மளோட வெண்பா குட்டி மற்றும் நளினி அம்மாவும் ரெண்டு பேரும் அரும்பாடுபட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் மற்றும் மல்லி வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எஸ்ன்ட்டு, இல்லைனா நோன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.